வணக்கம் நண்பர்களே, உங்கள் Chennai fishing brother triple X. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Fishing video, fishing சம்மந்தமான எல்லா வீடியோ போட்டுட்ருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா நம்ம katla fish video தான் நம்ம அதிகமாக போட்டிருப்போம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது ஒரு katla fish சம்மந்தமான வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஏற்றின எல்லா ஃபிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா நம்ம கரை ஏற்றுனது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணிக்குள்ளேயே வச்சு தான் நம்ம வந்து இந்த மீனை வந்து எல்லா மீனையும் கரை ஏற்றிருப்போம்.
போ அப்பா வாங்க,
வெறும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோவில் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.
போ வாங்க, போ, மீன் மாட்டுச்சு.
நன்றி.
ம் வெயிட்டாவா இருக்கு? கொஞ்சம் ஜஸ்ட்டு ஃபுல்லாக வரத்துக்கு நூல், அப்புறம் தான் ஃபாஸ்ட்டாக வலிச்சு.
அப்புறம் ஃபாஸ்ட்டாக வச்சுனே போகுது.
நூலே இல்லை ஒன்றுமே.
என்ன பேச
வாடா.
எங்க மீனா காணோம்?
ஸ்லோவாக வலிச்சது, அப்புறம் சர்ருன்னு வலிச்சிச்சுப்பா.
அப்ப எங்கப்பா மீனா காணோம்?
இரண்டா அங்கே போயிடுறா.
உள்ள வச்சிச்சா?
ஸ்லோவாக வலிச்சிருந்தது, அப்போ தான் அப்பா பார்த்தாங்க.
இந்த தான் அது மாதிரி இருக்கியா?
அதில் தான்டா மாட்டிச்சு.
அவன
விடு விடு, ரொம்ப லூசு.
தெரியல. எப்பா நான்
வலி வலி அது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது ரெண்டு வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துச்சு, ரெண்டாயிரத்து.
பெரிய மீனா தான் இருக்கும் தானே?
ம் ஆமாம், மேலே ஏறு மேலே ஏறுறா.
ஆறு கிலோ இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
பா ஏறு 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 மேலே ஏறு.
பத்து பத்து இருபது
ம், அப்புறம் முப்பதா?
ம் பத்தா சொல்லுங்க.
பக்கத்து கேன் வரையும் போகுது.
ஆ எடு பத்து கேன் எடு பத்தை.
இந்தா கொடு.
தானத்தை சுத்துங்க.
கிட்ட வந்து எடுறா, வாடா வாடா, ஜூம் பண்ணி எடுறா.
நான் கிட்ட வந்து அடிப்பியா? ஜூம் பண்ணிடு ஜூம் பண்ணிடு ஜூம் பண்ணிடு ஜூம்
ஜூம் மந்திர கால்.
இது அப்பா கீழே இறங்கி எடுக்கிற மாதிரி எடு, தண்ணியில் இறங்கி எடுக்கிற மாதிரி.
பண்ணி. ம்
அப்படியே ஆடை விட்டு தண்ணியில் இறங்கி எடுக்கிற மாதிரி எடுறா.
சரி கட்லாடா
அப்படி அங்கே இது இருக்கும் பார்த்து, கீழே
லோகுல மீனா? ஆமா ஆமா, கட்லா லோகுல மீன்.
முட்டை விடுது பிளக் பிளக்.
மாடிச்சா?
பா மூணு மீன் தான் என்னாச்சும் ஒன்று இருக்கும். கட்லா, மிருகல், இல்ல ரோகு.
ம்
இப்போ மூணு மீனில் ஒன்று இல்லாமல் வேறு என்ன மீன் இருக்குது?
<laughs> ஜிலேபி இருக்கு.
ஏய் அந்த பக்கம் இது இருக்குடா, கீழே இது இருக்குடா அந்த பக்கம்.
தூணி
கீழே வலை இது மாதிரி இருக்கும், மாட்டிக்கணும்.
அடுத்த can set கோணி பை மாதிரி இருக்கும், அதில் மாட்டிக்கும்.
அப்ப அந்த இடத்துல அடிச்சது மீன் தானாப்பா?
இருடா வாடா.
அந்த இடத்துல அடிச்சது அப்ப மீன் தான்டா இது. அந்த இடத்துல
என்ன சர்ருன்னு வலிச்சின்னு போகுது,
ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வலிக்கல இது லேசாக வலிச்சுது.
வலிச்சதெல்லாம் எடுத்தீங்களா?
அதுக்கப்புறம்
சொல்லு.
அதுவே இழுத்துன்னு போகுது நூலை.
அப்படியே பொறுமையா களை திட்டிடுவோம்.
விஜய்
கட்லா கட்லா கட்லா.
இருப்பா, அவசரப்படாதப்பா. நீ ஏன் முன்னாடி போகிற? வா.
அப்ப அந்த இடத்துல அடிச்சது மீன் தானப்பா? கட்லாடா கட்லாடா கட்லா கட்லாடா.
என்ன மாட்டாங்க.
இப்போ ரெடி. இது உள்ளே இறங்கிறியா பாரு.
Can can can.
ஆண்டனிடா, ஆண்டனி மாதிரி இப்போ ஃபைவ் போச்சு.
இரு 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 இரு.
ஏண்டா
அப்பா தண்ணி எல்லாரும் தண்ணி இறங்கிட்டாங்க.
இது எடு விஷ்ணு வா.
மீன்
ஏடா
லூஸ் பண்றான். இது பண்றான்.
அதில் மாட்டிக்கிட்ட ஒன்று.
இது பண்றான். ஏ யுகி, அதுலயே வச்சு இது பண்ண. ஏ அதுலயே
ஒரு இடத்துல அங்கன்னா நின்று வீடியோ எடுக்க முடியுதா?
ஏ ஜிலேபி தான்டா.
டேய் டேய், அது வலிக்காத உர்றா. இது உடுப்பாத உடுப்பாத, அதை மீன் மாட்டுறதுனால இதாகுது பாரு.
அதுதான் அவுட்டுச்சுப்பா. ஓகே ஓகே கரெக்டா கண்ணு பண்ணுங்க.
மாட்டிக்கிட்டு ஆ
ஆ
மணல் மாதிரி
ஒன்று தானே வரணும் இருக்கு.
ம் கொஞ்சம் விட்டுருந்தா மிஸ் ஆகிட்டு.
எடு இது எடு. அப்படியே ஒரு வீடியோ ஒரு வீடியோ எடு, ஃபோட்டோ எடு அப்படியே.
நில்லுங்கப்பா அப்படியே.
ஆ நீ அப்பா வந்து என்னங்க
வா பிரணேஷ் போ.
அதெல்லாம் பயப்பட புடியா புடி. இங்கே இப்படி இப்படி ஃபோட்டோ எடு ஒன்று.
ம்
அது தெரியும், அது கடிக்கும், இது கடிக்காது. அது மீன் மீனில் நிறைய டைப் இருக்கு. மீனில் ஜிலேபி மீன் இருக்குல்ல, அதே கச்சிரும். இதுக்கு இது முள் இருக்காது. குச்சி இருந்தா குச்சி எடுத்து கொடுங்களா போதும், எடுத்து வீடியோ ஆஃப்.
குச்சி தண்ணிக்குள்ளேயே பெருசாக இருந்தது அங்கே, அதுவா அதில் கட்டிடுங்க.
ஏ அங்கே போய் லாஸ்ட் வலிக்குதா பாரு.
அது எத்தனை வாடானா இங்கேயே வச்சு வர போயிருக்கும். வச்சு நோண்டி நேரு.
ஜூம்ல ஏறாது. நூல் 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 தல தல தல.
Oh my God!
கேனியை தூக்கி
Oh my God!
சுத்திட்டு வாங்கப்பா. அதை
Oh my God! Big fish!
Pass பண்ணி
நான் டர்ருன்னு வச்சிருப்பேன்.
நம்ம சத்து வேற ஒண்ணு இருக்கு, இதுல என்ன மாட்டு போட்டோம்.
அது நீ தான் மாட்ட போறப்ப.
அது சரி.
டைட்டாக இருக்கா? ரொம்ப டைட்டாக இருக்கா? மாட்டிச்சேதுனா? ஆ
அதுதான் செம்மையா இருக்கும்.
ஆ வலிக்குதா அது?
பாத்துப்பா.
இன்னும் வெளியே
அப்பதான்
வந்து ஆரம்பம்
நல்லா மீன்.
செருப்பு போட வேண்டியதானே கேள்வி.
சேரா இருக்கு.
சரி, ஐயோ அப்படியே சுத்தாத. லோகு
கேட்ச் ஆயிடுச்சு.
நான் கிட்ட வந்து இருக்கிறேன் பாரு.
மத்தே கொண்டாத்துக்கு சுத்தாத இரு.
அப்படிலாம் இல்லை, லோகு நீ கால லோகு மாதிரிதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. லோகெல்லாம்
மிருகால் நான் பார்க்கவே இல்லை அதுக்குள்ள.
என்ன மீன்னா தெரியல. கட்லாவா இருந்துச்சா? என்ன மீனா? அப்பா நீ அந்த அம்மா போய் அப்படியே அப்படியே அந்த மீன் அப்படியே கவனமா அப்படியே கையில எடுத்துட்டு வந்துப்பா. மிருகங்கள் தான் ஃபைட் போடு.
அது கூட சேர்ந்து நீங்கள் ஃபைட் போடு.
கட்லா
தண்ணி குலுக்குது கட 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 கட.
மிருகம்
மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டு
சுத்தம் ஏற்கனவே ஏய் அப்ப நூல் வேணுமாடா? நீ விட்டாதான்டா போகணும். மீன் வலிக்குது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. பாப்பாப்பா அங்கே உன்கிட்ட தான் வந்து பாரு. அப்படியே அத்து போட்டலே.
எத்தே
ஏ மெதிஸ்ட. ஏய்
இருடா அண்ணா.
இது இது இழுக்காதடா.
அங்கே அங்கே ஓடுது.
ஃபைட் போடு. கத்தா.
இது பாருங்க.
ரொம்ப அலையா கட்டு. டேய் டேய் லூஸ் விட்டுடு. அப்படியே விடு, அப்படியே வாட்டர் can அப்படியே
உர்றா உர்றா அப்படியே கீழே வச்சிடுறா.
நான் ரெண்டு பேர் தண்ணி விளையாடுன மாதிரி
என்னடா ஒரு மீனை கால் மணி நேரமாக இழுத்துன்னு வரும்.
ஏய் அப்பா ஃபோனு பஸ்ஸு எங்க நல்லா பார்த்துட்டு
எல்லாம் வெஸ்ட்டு தாண்டா வந்துக்கிறாங்க. ஐயோ
எங்க வச்சுட்டு வந்துருக்காங்க? ஏ அம்மா
சுத்துறா சுத்துறா.
சுத்துறா சுத்துறா.
ஆ
எட்டு கிலோவா? ஆஹா, ஆறு கிலோ இருக்கும் நினைக்கிறேன். அஞ்சு கிலோ வராது.
ஆ
இருப்பா இருப்பா, அப்பா வாயில் முள்ளே சண்டை போயிட்டு.
பிரணேஷ் தான் தூக்கி வச்சுக்கணும்.
பெருசாக இது வலிக்கவே முடியாது இதை.
லாக் ஆயிடுச்சுண்ணா.
அப்படியே. ஆ சமலாக்கா மா ரிவர்ஸ் ரிவர்ஸில் ஓடுது அது.
தெரியல, தெரிஞ்சு டபுள் பால் மட்டும்.
அதுதான் அந்த பால் அப்படியே எடு, கிட்ட ஜூம் பண்ணி எடு அந்த பாலை.
வா பிரணேஷ் பிடி.
Oh my God.
தூக்கை
Oh my. அப்ப தூக்கம் வரலையா எனக்கு?
பாகுபலி சொல்லி தூக்குடா.
தூக்கம் வரல. ஆ, இப்ப தூக்கு.
அவன்கிட்ட கொடுங்க.
ரெண்டு கை பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ. கை இப்படி இங்கே வை, இப்படி வை பாப்பனே. ஆ இப்படி வை, இங்கே இப்படி இங்கே வை,
அப்பா வச்சிருக்க மாதிரி வை.
இங்கே இங்கே வா, இங்கே ரெண்டு கையை இங்கே வை. ஆ விட்டு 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 விட்ற விட்றா விட்றா. ஏய் டக்குன்னு ஃபோட்டோ எடுக்கணும்னா ம்
放放个班，小 我 的车多。
கீழே விடு.
哒哒哒哒哒哒哒哒哒哒哒哒。